வணக்கம் உறவுகளே, அருமையான மாலை பொழுதில் ஒரு அருமையான காணொளி. நாம் இப்போ ஆங்கரில் தான் இருக்கோம். மீன் பிடிக்க போகிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. மாலை நேரத்தில் தான் மீன் பிடிக்க போவோம். வலை தூண்டில் எல்லாமே கொண்டு. அப்புறமா நம்மளோட புதிய போட், புதிய தராத்து இதில் பக்கத்தில் கட்டி போட்டிருக்கு. நம்ம பெரிய போட்டு பக்கத்தில் ஒரு சைடில். இது ஃபஸ்ட் டைம் இப்போ தான் கடலுக்கு வந்திருக்கோம். அருமையான போட்டு பாருங்க உறவுகளே. எல்லா சிஸ்டமும் கேமரா, நிறைய புதிய புதிய சிஸ்டங்கள் வச்சு அருமையாக ரெடி பண்ண போட்டு. அதில் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் கடலுக்கு வந்திருக்கோம் இந்த போட்டில். அப்புறமா நாம் பார்க்கக்கூடியது நம்ம பக்கத்துலேயே தூரமாக போட்டுகளெல்லாம் ஆங்கரில் இருக்காங்க. அவங்களும் இந்த மாதிரி டூரிஸ்ட் வந்த போட்டுகள் தான். எல்லாருமே இப்போதைக்கு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. சாயங்கால நேரம் இனிமே தான் கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க. பாருங்க உறவுகளே, எல்லாருமே ஆங்கரில் இருக்காங்க பக்கத்தில் பக்கத்தில். அப்புறமா நம்மளோட இனி ஒரு சின்ன போட்டு அந்த பக்கம் கட்டி போட்டிருக்கு. பாருங்க உறவுகளே, இது நம்மளோட சின்ன போட்டு. நம்ம இந்த சின்ன போட்டை கொண்டு போய் தான் வலை விட்ட போகும். வலை விட்டுட்டு அப்புறமா அந்த பெரிய போட்டில் வந்து தான் நாம் தூண்டில் தொழிலுக்கு போகிற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்ருக்கோம். நாம் தொழிலுக்கு கடலுக்கு போகிற ட டைம் ஆகிடுச்சி. வலையெல்லாம் ரெடி பண்ணி தூண்டில் சாதனங்களெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலான்னு போகிறோம். ஓகே உறவுகளே, இணைந்திருங்கள். காணொளி பிடிச்ச உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் அனுப்பி கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் உறவுகளே. ஓகே உறவுகளே, பாய்.